ஆயிரம் விளக்கு தொகுதி என்பது நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே எங்களுடைய மனதிற்கு மிகவும் நெருக்கமான தொகுதியாக இருந்ததோ, அதே போன்ற ஒரு நிலைமை இன்றைக்கு அண்ணா நகர் தொகுதி என்று வரும்பொழுது இங்கே நம்முடைய சிற்றரசு சொன்னது போல பல நேரங்களில் அது கொரோனா காலமாக இருந்தாலும் சரி, ஒன்றிணைவோம் வா என்கின்ற அந்த திட்டத்தின் மூலமாக மக்களுக்கு தேவையானதை நம்ம எடுத்துக் கொடுக்கணும், நம்ம வீட்டிலே இருந்தது பிரயோஜனம் கிடையாது என்று சொன்ன பொழுது நம்முடைய தலைவர் சொல்லிட்டாருன்ட்டு எங்களுடைய வட்ட செயலாளரும் எங்களுடைய பகுதி செயலாளர்களும் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளரும் இறங்கி நின்று வேலை பார்த்தாங்க. எல்லாத்துக்கும் தான் குடும்பம் இருக்கின்றது, எல்லாத்துக்கும் எனக்கு இருந்த அதே பிரச்சனை அவங்களுக்கு இருந்திருக்கும். வீட்டுக்காரம்மா திட்டியிருக்கும் அவங்களையும், ஏங்க வெளியில் போகிறீங்க, கொரோனாங்கிறது திமுக காரனா ஒன்றும் செய்யாதுன்னு நினைக்கிறீங்களா, கொரோனாங்கிறது எல்லாத்தையும் தாங்க பாதிக்கும் என்று சொன்ன பொழுது அது எங்களுக்கு கவலை இல்லை, எங்கள் தலைவர்களை ஆணையிட்டுட்டாரு, உயிரே போனாலும் சரி நாங்கள் மக்களுக்கு அவர் சொன்னது செஞ்சுட்டு வருவோம் என்று நாங்கள் அன்றைக்கு செய்து காட்டினோம். அந்த நன்றியை மறக்காமல் 2021 எங்களுக்கு வாக்களித்த மக்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் என்பதை நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம். ஆக அப்படிப்பட்ட அந்த மிக்ஜாம் புயலை நாங்கள் இறங்கி செய்யும் பொழுது தான் அன்றைக்கு எங்களை தொலைபேசியை தொடர்பு கொண்டு என்னென்ன நடக்குது, எந்த இடத்த போய் பார்த்தீங்க, எங்கே என்னென்ன பிரச்சனை கேட்டது யார் தெரியுமா? இன்றைக்கு நம்முடைய துணை முதலமைச்சராக இருக்கிற நம்முடைய உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஏன் அவரே இந்த அண்ணா நகர் பகுதியில் பல இடங்களில் வந்து தன்னுடைய கரங்களால் பல நலத்திட்ட உதவிகளை வழங்கிவிட்டு போனார் என்று சொல்லும்போது அந்த அண்ணா நகர் தொகுதியில் நின்று பேசுவதை நான் பெருமையாக பார்க்கின்றேன். எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக DCM 47 என்கின்ற தலைப்பிலே 47 விதமான நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தினோம். அதில் முதல் நிகழ்ச்சியை எப்படி ஆரம்பித்தோம் என்று சொன்னால், முன்கள பணியாளர் இருக்கின்ற துப்புரவு பணியாளருக்கு தேவையான நல உதவிகளை கொடுத்து அதை ஆரம்பித்தோம். 47வது நிகழ்ச்சியாக சமத்துவ பொங்கல் என்கின்ற வகையிலே அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும் வரவழைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு சமத்துவ பொங்கலை நடத்தி அந்த 47வது நிகழ்ச்சியை நாங்கள் பெருமையோடு நாங்கள் நிறைவு செய்திருக்கின்றோம். அது வெறும் சென்னை மேற்கு மாவட்டம், திருச்சி தெற்கு மாவட்டம் மட்டும்தான் செய்ததா? இல்லை, அவருடைய பிறந்தநாளை ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே எழுச்சியோடு கொண்டாடியது என்று சொல்லும் பொழுது அவர் எங்களுக்கு வைத்த வேண்டுகோள் ஒன்னே ஒன்றுதான், நீங்கள் பிறந்தநாளை கொண்டாடும் பொழுது அது வெறும் கொண்டாட்டமாக இருந்துவிடக்கூடாது, மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கக்கூடிய நிகழ்வாக இருந்திட வேண்டும் என்று அந்த ஆணையை ஏற்று இன்றைக்கு நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் இது போன்ற நலத்திட்டங்களையும் கலந்து இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கின்றார் என்று சொல்லும் பொழுது அவருக்கு என்னுடைய பாராட்டுகளை திருச்சி தெற்கு மாவட்டத்துடைய மாவட்ட கழக செயலாளர் முதலில் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உதயநிதி ஸ்டாலின் என்பவர் ஒரு இயக்கத்திற்கு மட்டும் சொந்தக்காரரா? ஒரு இனத்திற்கான அவர், ஒரு இனத்திற்கு சொந்தக்காரர் அவர். இன்றைக்கு இளைய சமுதாயத்தை மேம்படுத்துவதற்கான பல்வேறு திட்டங்களை தீட்டக்கூடியவர். ஏன் இந்த அண்ணா நகர்லேருந்தே நான் சொல்லலாமே, ஒரு காலத்துல நீங்கள் IAS ஆகணும், IPS ஆகணும், சிவில் சர்வீஸ் எழுதணும்னா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் எங்கே தேடி வருவாங்கன்னு சொன்னா அண்ணா நகரை சார்ந்திருக்கின்ற ஒரு தனியார் பயிற்சி நிறுவனம், பல பேரை பல ப்ராடக்ட்ஸை உருவாக்குற நிறுவனம். ஆக இங்கே தான் வருவாங்க, இங்கே தான் தங்குவாங்க, இங்கே தான் ஃபீஸ் கட்டுவாங்க, இங்கே தான் படிச்சுட்டு போவாங்க.
ஆனால் அதை மாற்றி காட்ட வேண்டும் என்பதற்காக, ஏன் சென்னைக்கு வந்து தான் படிக்கணுமா எங்கள் பிள்ளைங்க இருக்கிற இடத்துல படிக்கணும் என்கின்ற அந்த நிலையில் உருவாக்கப்பட்ட திட்டம்தான் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கனவு திட்டமாக இருக்கின்ற நான் முதல்வன் என்கின்ற திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு இதுவரைக்கும் அந்த திட்டம் வந்து 30 லட்சம் பேர் இன்றைக்கு ட்ரைனிங் போயிருக்காங்க. இந்த ஆண்டு 11 லட்சம் பேர் என்று சொல்லும்போது அதில் தன்னுடைய திறன் மேம்பாட்டின் மூலமாக இதுவரைக்கும் 2.5 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை பெற்று தந்ததுக்கு காரணமாக இருந்தவர் யார் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் யாருக்கு பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோமோ அந்த துணை முதலமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதோடு விட்டுவிடவில்லை. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் அங்கே பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுலேருந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் பிள்ளைங்க தங்களுடைய புத்தகத்தை கொண்டு வந்து இந்த மாதிரியான போட்டித் தேர்வுகளை தங்களை தயார்படுத்துவதற்கான அந்த வசதிகளை இன்றைக்கு நாங்கள் உருவாக்கி தந்து கொண்டிருக்கோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர், அதற்கு காரணம் முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய துணை முதலமைச்சர் என்பதை நீங்கள் மறந்திருக்க கூடாது. இப்படி பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் எப்படி கருப்பு இன மக்களுக்கான அந்த சமதர்மமும் சமூக நீதியும் சமமாக மதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னாரே Martin Luther King, I have a dream என்று அந்த மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க உரை, எனக்கென்று ஒரு கனவு இருக்கின்றது என்று சொன்னார். அப்படி இந்த தமிழ்நாட்டை ஒரு மார்ட்டின் லூதர் கிங்கும் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியரும் இன்றைக்கு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் சொல்லும் பொழுது எல்லோருக்கும் எல்லாம் அதுதான் திராவிட மாடல் என்பது வெறும் சொல் அல்ல, அதை பல திட்டத்தின் மூலமாக செயலாக இன்றைக்கு செய்து கொண்டிருப்பவர்கள் நம்முடைய முதலமைச்சரும் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களும். பிள்ளைங்க இன்னைக்கு படிக்கணும்னு ஏன் ஆசைப்படுகிறோம்? பிள்ளைங்க படிச்சுட்டு வேலைக்கு போனால் அந்த குடும்பம் மட்டுமே வளரல, அந்த குடும்பம் வளர்கின்றது, தமிழ்நாடு வளர்கின்றது. பிரசன்னா பேசும்போது சொன்னார் பார்த்தீங்களா, பொருளாதார ரீதியாக நமக்கு வருகின்ற தரவுகள், நமக்கு வருகின்ற குறியீடுகள்லாம் இன்றைக்கு உயரத்துக்கு செல்கிறது என்று சொன்னால் அதுக்கு டைரக்ட்லி ப்ரொபோஷனல் பார்த்தீங்கன்னா நம்முடைய மனித வளத்தன்மை, ஹியூமன் ரிசோர்ஸை நம்ம அந்த அளவுக்கு நம்ம அதிகப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த ஹியூமன் ரிசோர்ஸ் வெறும் படிச்சுட்டு போனால் இருக்கக்கூடாது, திறன் மேம்பாடு பட்டு ஸ்கில் டெவலப்மெண்ட்டோடு வர வேண்டும், அப்போதான் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்ற அந்த முடிவோடு தான் இன்றைக்கு பல்வேறு திட்டத்தை நாம் தீட்டிக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஆட்சி என்பதே பெண்களுக்கான ஆட்சின்னு நாங்கள் பெருமையோடு சொல்கிறோம். கோட்டைக்கு போய் அவர் போட்ட மொதல் கையெழுத்து, எங்களுடைய பெண்கள் எல்லாம் கட்டணம் இல்லாமல் பேருந்திலே பயணம் செய்ய வேண்டும் என்று போட்டதான் அவர் போட்ட முதல் கையெழுத்து. இன்றைக்கு பெண்கள் தங்களுடைய சொந்த காலில் நிற்கிறதுக்கு சுய உதவி குழுக்களை கொடுக்குறாங்க. சுய உதவி குழுக்கள் என்பது உங்களுக்கே தெரியும், 1989 நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களால் தருமபுரி மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. எங்கள் பொம்பளைங்களாம் முதல்ல சொந்த காலில் நிற்கணும், புருஷனை நம்பி இருக்கக்கூடாது, இப்படி அவர்களுடைய திறமையை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும் என்று கொண்டு வந்தப்பட்ட திட்டம். அதே நம்முடைய மாண்புமிகு இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு துணை முதலமைச்சராக இருந்த பொழுது அந்த திட்டத்தை தன் கையிலே வச்சுக்கிட்டு தமிழ்நாடு சுற்றி சுற்றி வந்தார். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா 6000 பேருக்கு நின்னெல்லாம் கொடுப்பாரு.
எல்லாரும் சொல்றது மாதிரி தான், ஏங்க கால் வலிக்காதாங்க, நீங்கள் கொஞ்சம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு கூட கொடுக்கலாமேன்னு சொல்லும்போது நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆமாம் கால் வலிக்குது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என் கையால் அந்த உதவியை நான் வழங்கும் பொழுது அந்த பெண்களுக்கு முகத்தில் இருக்கின்ற அந்த முக மலர்ச்சி இருக்கு பார்த்தியா, அதை பார்க்கும்போது என்னோட கால் வலியெல்லாம் பறந்து போகின்றது என்று சொன்னார். அது மட்டும் சொல்லலை, இன்னைக்கு நான் என் கையால் கொடுக்கல அப்படின்னா இந்த பெண்களுக்கு ஒரு 10 பேர் நான் கொடுத்துட்டு நான் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் மீதம் இருக்கிற 5000 பேரும் அதிகாரிகளை பார்த்து அலைஞ்சு அலைஞ்சு அல்லோலப்பட்டு அதை வாங்குறதுக்குள்ளே அவங்க படுற பாடு எனக்கு தான் தெரியும். அது ஏன் அதை நானே இருந்து என் கையால் கொடுத்துடலாமே என்று வழங்கியவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு அதை யார் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கோம் என்று சொன்னால் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு இன்றைய வரைக்கும் கிட்டத்தட்ட 92,000 கோடி ரூபாய்க்கான சுய உதவிக்குழுக்கான கடனை வழங்கியவர். சுய உதவி கடன் மூலமாக அதில் வருகின்ற பணத்தின் மூலமாக பிள்ளைகளை எங்க அம்மா படிக்க வைக்கிறாங்கன்னு சொன்ன பிள்ளைங்க, ஏன் அதில் வர பணத்தில் நீ படிக்கிற, கவலைப்படாத, தந்தை ஸ்தானத்திலிருந்து புதுமை பெண் திட்டத்துக்கு நான் மாசம் மாசம் உனக்கு 1000 ரூபாய் தரேன், அது 3 வருஷம் படிப்பு படிக்கிறியா, அது அரசு கல்லூரியா, அது தனியார் கல்லூரியா, அது 3 வருஷம் படிப்பா 36,000 ரூபாய் நான் தரேன், அது 4 வருஷம் படிப்பா அது 48,000 ரூபாய் நான் தரேன், மருத்துவம் படிக்க போறியா அது 5 வருட படிப்பா, அதுக்கு மீதம் இருக்கின்ற 60,000 ரூபாய் நான் தருகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக இந்த கல்வியை நாம் வழங்கிட வேண்டும், பிள்ளைங்க எப்படியாச்சும் படித்து வந்துடணும், முன்னேறிடணும் என்கிற ஒரு ஆசை. இன்றைக்கு கூட ISRO இயக்குநராக நாராயணன் என்கிறவர் இன்றைக்கு நியமிக்கப்பட்டிருக்கார். நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் பாராட்டியிருக்கார் என்று சொன்னார். அந்த நாராயணன் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர், எங்களுடைய அரசு பள்ளியில் படித்தவர் தான் இன்றைக்கு ISRO இயக்குநராக வந்திருக்கின்றார். அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம்னு நாங்கள் சும்மா சொல்லிட்டு போகல. 67 திட்டங்களை இதுவரைக்கும் நாங்கள் தீட்டியிருக்கிறோம். இன்றைக்கு அதனுடைய வெளிப்பாடு தான் நம்முடைய பிள்ளைங்க இன்னைக்கு இந்தியாவில் உயரிய நிறுவனத்துக்கு போறதாக இருந்தாலும் சரி, வெளிநாடுகளுக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நம்ம பிள்ளைங்க போராடணும்னா நீங்கள் சாதிச்சுட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. அந்த காரணம் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர் கொண்டு வருகின்ற திட்டம். ஏன் பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும்தானே அது, எனக்கு பையன் தான் இருக்கிற, கவலைப்படாதம்மா, அந்த பையனுக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக நான் பணம் தரேன்னு சொல்றாரு இன்னைக்கு. ஆக இதுவரைக்கும் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக இதுவரைக்கும் 4.5 லட்சம் பிள்ளைங்க இன்னைக்கு பயனடைகிறாங்க. தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக பசங்க இது வரைக்கும் 3.5 லட்சம் பேர் இன்னைக்கு பயன்பெற்றிருக்காங்க என்பது நமக்கான பெருமை. இன்னைக்கு இந்த பிள்ளைங்களை நாங்கள் வளர்த்து எடுக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொல்றாரு, நீங்களாம் படிச்சுட்டு பெரிய ஆளாக இருக்கும்போது என்னைக்காச்சும் சொன்னா நான் உங்களை மீட் பண்ணுவேன் தெரியுமா, உங்களை சந்திப்பேன் தெரியுமா, அப்போ நீங்கள் சொல்லணும், ஐயா நீங்கள் கொண்டு வந்த திட்டத்தில் நான் படிச்சு இன்னைக்கு நான் எப்படி தெரியுமா ஐயா இருக்கேன், நீங்கள் சொல்றது தான் எனக்கான பெருமை என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு நான் பெற்றிருக்கின்றோம். பிரசன்னா சொன்னார் பார்த்தீங்களா, ஆதங்கத்தோடு பேசினார், பல விஷயங்களை எடுத்து சொன்னார், சட்டமன்றத்தில் என்ன நடந்தது என்றெல்லாம் எடுத்து எடுத்து சொன்னார். ஆனால் அதெல்லாம் கடந்து ஒன்னே ஒன்று மட்டும் நீங்கள் இருக்கின்ற மக்கள், இங்கே இருக்கின்ற மகளிர் ஒன்னே ஒன்று சிந்திச்சு பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் விருதுநகர் மாவட்டத்துக்கு போகிறார். அங்கே இருக்கின்ற விடுதியில் தங்கியிருக்கின்ற ஒரு பெண்ணோட பேசிகிட்டு இருக்கிறார். அந்த பள்ளி படிக்கக்கூடிய அந்த பிள்ளை அந்த நம்முடைய தலைவர்கிட்ட பேசிட்டே இருக்கும் பொழுது அந்த குழந்தை சொல்லுது, நான் உங்களை அப்பான்னு நான் கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன் என்று சொல்லுகிறார் ஒரு பெண்மணி. இன்றைக்கு அந்த திட்டம் என்பது புதுமை பெண் திட்டத்திலையும் மேடை இருக்கிற பிள்ளைங்களாம் நான் நீங்கள் தான் எங்கள் அப்பா, நான் உங்களை எங்கள் அப்பாவாக பார்க்குறோம், என்னை பெற்ற எங்கள் அப்பாவை காட்டும் நீங்கள் அதிகம் செய்யுங்க. அந்த வார்த்தை இருக்குது தெரியுமா, ஒரு தலைவனை பார்த்து அப்பான்னு ஒரு பிள்ளைங்க கூப்பிட அந்த வார்த்தை இருக்கு. சாதாரணமாக அவ்வளோ ஈஸியாலாம் நீங்கள் அந்த வார்த்தையை சம்பாரிச்சிட முடியாது.
இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது அவர் இறங்கி நடக்கிறார். பெண்கள்லாம் நிற்கிறாங்க, நான் வெறும் வண்டியில போனா பத்தாதுப்பா, எனக்காக கால் கடுக்க நிற்கிறேன், வண்டியை நிறுத்தி எனக்கு கீழே இறங்கி போகும்பொழுது அவர் கையை தொட்டு பார்க்கணுங்கிறாங்க, அவர் கண்ணத்தை தடவி பார்க்கறாங்க, கையை பிடிச்சி இழுக்கணும், அவர் எப்படியாவது தொட்டு பார்த்தா போதும்னு ஆசைப்படுறாங்க தெரியுமா? எந்த தலைவன் நல்ல மனிதனாக இருக்கிறானோ அந்த மனிதனை மட்டும்தான் தொட்டு பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்கிற ஆசை வரும். ஆக அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரை நாங்கள் பெற்றிருக்கணும். அதனால தான் எல்லாத்துக்கும் வயிறு எரியுது. எப்படிரா தரவுகள் சொன்னாப்லே, நம்முடைய தமிழன் பிரச்சனை சொன்னாப்லே, இந்த தரவுகள் என்று சொல்லும் பொழுது நாம் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 7 விதமான கொள்கைகளை உறுதிப்பாடை சொல்லிட்டு நம்ம ஆட்சிக்கு வந்தோம். அதுல 7 விதத்துல ஒண்ணு இடைநிற்றலை குறைக்க வேண்டும். இன்றைக்கு 16% இருக்கின்ற இடைநிற்றலை 5% குறைக்க வேண்டும் என்று நம்முடைய தமிழ்நாட்டோட முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு இடைநிற்றலாம் ஒன்றும் இல்லை. 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஸ்கூலுக்கு போவாங்க, அப்புறம் ஸ்கூலுக்கு போவான்னு நின்றுவான் பையன். 10th வரைக்கும் போவான், அப்படி நின்றுவான். 11th 12th போக மாட்டான். 11th போவான், 12th போதுங்கன்னு நின்றுக்குவாங்க. இந்த மாதிரி இடைநிற்றலே இருக்கக்கூடாது. அது இன்றைக்கு 16% இருக்கின்றது, அதை 5% கீழே குறைக்கணும் என்று சொன்னவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இன்றைக்கு அந்த 5% கீழே குறைத்து காட்டிருக்கோம் என்று சொல்லும் பொழுது சொல்றது நாங்கல்ல, ஒன்றிய அரசு சொல்லுகின்றது. ஆக இன்றைக்கு கேரளாவும் நம்முடைய தமிழ்நாடு தான் போட்டி போடுறோம் நம்ம. ஆக அப்படி இருக்கின்ற நமக்கு அவங்க தர வேண்டிய பணம் 2151 கோடி ரூபாய் இது வரைக்கும் தராமல் இருக்கிறார்கள். நாம் ஏதாச்சும் பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கிறோமா? நம்ம இது வரைக்கும் நம்ம ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட் ஒவ்வொரு சாதனையும் புரியாமல் இருக்கிறோமா? இப்படி எல்லாம் செய்யும் பொழுது ஏதோ ஒரு சாக்கு போக்கை சொல்லி மும்மொழி கொள்கையை ஒத்துக்கோங்களேன், நீ சொல்லி இப்போ ஒத்துக்க, அரை மணி நேரத்துக்கு நான் பணத்தை தரேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளை மிரட்டக்கூடிய ஒரு அரசாங்கமாக இன்னைக்கு அந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் டெல்லிக்கு போகிறோம், 2 முறை அவரை பார்க்குறேன், மாண்புமிகு அமைச்சர் தர்மேந்திர பிரதானை பார்க்குறேன். என்னை அழைச்சிட்டு போகிறது நம்முடைய நாடாளுமன்ற குழுவுடைய தலைவர் நம்முடைய கனிமொழி எம்பி அவர்கள் என்னை அழைச்சிட்டே போகிறாங்க. போகும்போது 2 பேரும் முக்கியமான நபர்களை பார்த்தோம். அப்படி நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அம்மா சொல்றாங்க, குறிப்பாக முதல்ல ராகுல் காந்தியை பார்க்கும்போது அவர் சொன்ன வார்த்தை என்பது, இவரும் எங்களுடைய அண்ணன், எங்களுடைய முதலமைச்சருடைய ஒரு புள்ள மாதிரி தான், இது 2வது புள்ள என்று சொல்லி என்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறார். தர்மேந்திர பிரதான் அவர்களை பார்க்கும்போது சொல்றாரு, என் அண்ணன் புள்ள வந்திருக்கு, ஒரு இளைஞன் வந்திருக்கிறான், அவன் போகும்போது வெறுங்கையோடு போகக்கூடாது, நீங்கள் எங்களுக்கான அந்த நிதியை நீங்கள் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். எல்லாத்தையும் பார்த்து பேசுறார், நல்லா பேசுறாரு. ஆனா அடுத்த நிமிஷம் என்ன சொல்றார், ஏன் கையெழுத்து தான் போட்டு போங்களேன், இல்லை கையெழுத்து போட்டாதான் என்ன என்று அவர் சொல்லுகிறார். நம்மை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி தியாகிகள் தினம் கொண்டாடுறோம் பார்த்தீங்களா? அந்த தியாகிகள் தினத்தை கொண்டாடக்கூடிய முழு தகுதியும் பெற்றிருக்கின்ற ஒரே இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது சார்ந்த மொழிக் கொள்கையில கையெழுத்து போடுன்னு சொல்றிய, அப்படி கொள்கையை விட்டு உன் பணத்தை வாங்க வேண்டிய அவசியம் அல்ல என்று நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அது எவ்வளவு ஆனாலும் சரி அதை நாமளே பார்த்துக் கொள்ளலாம் என்று இன்னைக்கு நாம் வந்திருக்கின்றோம். ஆக அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரை காக்க வேண்டிய, அதனால தான் சொல்றேன், எங்களுடைய கல்வி என்று வந்தால் மாநில பட்டியல் கொடுத்துருங்க, தயவு செய்து எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க, நாங்க பார்த்தோம் எங்க பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும் என்ன பாடம் சொல்லி தரணுங்கிறத நாங்க பார்த்துக்கிறோம், நீங்க ஏன் அதில் தலையிடுகிறீங்க?
நாங்கள் ஏதாச்சும் சாதனை புரியாமல் இருக்கின்றோமா? இல்லை நாங்கள் இது வரைக்கும் ஏதாச்சும் பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கிறோமா? அப்படி இருந்தால் சொல்லுங்க, நீ பெர்ஃபார்ம் பண்ணலை, இந்த தமிழ்நாடு ரொம்ப கீழே போயிட்டு இருக்கு, தரமே இல்லைன்னு சொல்லு. அப்படி சொல்லினாச்சும் சொல்லி நிறுத்து. எல்லாத்தையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதுவும் நீ சொல்ற அப்ஜெக்டிவ்ல 20 வகையான அப்ஜெக்டிவ் நம்ம கொடுக்குறாங்க. இந்த 20ஐயும் நீ ஃபுல்ஃபில் பண்ணணும். அந்த 20ல 18ல நாம தான் நம்பர் 1. கேரளா மாநிலம் 19ல நம்பர் 1ல இருக்காங்க. ஆக இன்னைக்கு நாம் பெர்ஃபார்ம் பண்ற ஸ்டேட்டை நமக்கு தர மாட்டேங்கிறேன்னு சொல்லும்போது இந்த பணத்தை தான் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் சொல்றா. இது என்ன உங்க அப்பா வீட்டு காசா? அவர் கேட்டல என்ன தவறு இருக்கின்றது? நீங்க உழைச்சு கொடுக்கிற காசு, நீங்க ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா வெறும்னா 29 பைசா தான் தருகிறார் என்று சொல்லுகிறோமே. ஆக இப்படி அந்த ஒன்றிய அரசை கேள்வி கேட்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியது ஒட்டுமொத்த தமிழ்நாடு இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவில ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று நம்முடைய முதலமைச்சர், மற்றொன்று நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர். அந்த துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளை தான் இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்டவர் நேற்று கூட ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கிட்டத்தட்ட 1201 வீரர்கள் வீராங்கனைக்கு 27 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஊக்கத்தொகை வழங்கியிருக்கிறார். எவ்வளவு பெரிய பெருமையான நிகழ்ச்சி தெரியுமா? இதுவரைக்கும் சட்டமன்ற வரலாற்றிலே, விளையாட்டுத்துறை வரலாற்றிலே இந்த அளவு கொடுத்ததில்லை என்று சொல்லும்போது நான் கேட்டேன் அவர்கிட்ட, இது வரைக்கும் எவ்வளவுதாங்க கொடுத்திருக்கேன்? இது வரைக்கும் 4000 வீரர்களுக்கு 140 கோடி ரூபாய் அளவுக்கு உயரிய ஊக்கத்தொகை நாங்கள் வழங்கியிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, இந்த உயரிய ஊக்கத்தொகை ஒன்றும் இல்லை, நம்ம பிள்ளைங்க நேஷனல் லெவலில், இன்டர்நேஷனல் லெவலில், SGFI லெவலில் விளையாட போறாங்க அப்படின்னா அவரை பார்த்து வாழ்த்து வாங்கிட்டு போவாங்க. சில பேர் வாழ்த்து வாங்கிட்டு போவாங்க, சில பேர் வெற்றி பெற்றது பிறகு வந்து பார்க்கிறார்கள். அப்படி வாழ்த்து வாங்கிட்டு போகும்போது நீ எந்த ஊருக்கு போறதுக்கு உனக்கு முதல்ல பணம் இருக்கா? கவலைப்படாத, எங்களுடைய தமிழ்நாடு சாம்பியன் ஃபவுண்டேஷன் இருக்கு, பணத்தை நான் தரேன், நீ போய் ஜெயிச்சுட்டு மட்டும் வா, மெடல் மட்டும் வாங்கிட்டு வா, தமிழ்நாட்டை பெருமை மட்டும் நிலைநாட்டிட்டு வா, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லுவது. இது போய் வெற்றி பெற்றுட்டு வராங்கல்ல, ஜெயிச்சுட்டு வராங்கல்ல, அப்படி வரவங்களை வெறும் வாழ்த்து சொல்லி பாராட்டுறது மட்டும் இல்ல, அப்படி வெற்றி பெற்று வரவர்களுக்கு உயரிய ஊக்கத்தொகையாக 2.5 லட்சம் ரூபாயிலிருந்து 13 லட்சம் ரூபாய் வரைக்கும் வழங்கப்படுகின்றது என்று சொல்லும் பொழுது, சரி உயர் ஊக்கத்தொகை நிறுத்திட்டாரா? வரலாற்று இதுவரைக்கும் இல்லாமல் விளையாட்டின் மூலமாக 3% ஒதுக்கீடை தந்து கிட்டத்தட்ட 84 பேர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பை ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கி கொடுத்தவர் அவர் தான். அது என் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக 20 பிள்ளைங்க இன்னைக்கு என்கிட்ட வேலை பார்க்க வராங்க. ஆக இப்படி இளைய சமுதாயத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய நாளைய வருங்காலம் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் எழுதி வச்சுக்கோங்க, அடுத்த 6 வருஷம் என்ன, அடுத்த 60 வருஷமும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும். இருமாப்போட சொல்லலை, நாங்கள் இதை இருமாப்போடு சொல்லலை, எல்லா தரப்பு மக்களுக்கும் இன்றைக்கு பாராட்டக்கூடிய ஒரு திராவிட மாடல் அரசை நாம் பெற்றிருக்கின்றோம். இங்கே உரையாற்றிருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் சொன்னது போல ஒரு மிக இனிப்பான செய்தியாக இன்றைக்கு ஒரு கேள்வி பதில் வந்துச்சு. முதல் கேள்வி பதில் நம்முடைய துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் கேள்வி. திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற வேடச்சந்தூர் எம்எல்ஏ நம்முடைய அண்ணன் காந்திராஜன் தான் கேட்கிறாரு.
இது வரைக்கும் எத்தனை பேருக்குங்க நீங்க வந்து 1000 ரூபாய் கொடுத்துருக்கிறீங்க மகளிர் உரிமை தொகை மூலமாக? இனி வருங்காலத்தில் அது அதிகப்படியான பேர்களுக்கு வழங்கப்படுமா என்று சொல்லும்போது அவர் சொல்கிறார், இது வரைக்கும் 1,14,15,525 குடும்பத்துக்கு நாங்கள் கொடுத்துட்டோம், கவலைப்படாதீங்க, இன்னும் 3 மாசத்துக்கு என்ன பாக்கி இருக்கோ அதையும் நாங்கள் வழங்குவோம் என்று சட்டமன்றத்திலே அவர் சொல்லியிருக்கார் என்று சொல்லும் பொழுது அந்த இனிப்பான செய்தியோடு தான் நாங்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். கவலைப்படாதீர்கள், உங்கள் அனைவருக்குமான அரசாங்க, ஏன் நமக்கான அரசாங்கமாக ஒட்டுமொத்த எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லக்கூடிய திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக 2026இல் நமக்கு அவர் சொல்லியிருக்கின்ற இலக்கு என்பது வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்கின்ற வகையிலே உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதயசூரியனாக இருக்கட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.